நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Canadian Tamil Kaathe. இந்த காற்றிலேயே அடுத்து காதிலே ஒலிக்கப் போவது ஒரு கவிதை. இந்த கவிதையை தேடி அனுப்பி வைத்தவர் தாயத்திலிருந்து எங்கள் அன்பு அறிவிப்பாளர் பாவலர் தயாள்னி சிவநாதன். காதலர் தினத்துக்காக அவர் எழுதிய இந்த கவிதையை இங்கே கலையத்திலிருந்து நாங்கள் காற்றிலே மிதக்க விடுகின்றோம். கேளுங்கள், கேட்டு பார்த்துவிட்டு உங்கள் ஆக்கங்களையும் ஆதரவையும் தாருங்கள். காதல். இமைமெல்ல அசைந்து இரு வெளி நோக்கி அமைதி பார்வையில் அன்பின் பரிமாற்றம். உதட்டின் அசைவில் உருகிய பனியாய் இதய கதவுகள் இடைவெளி குறைய, உள்ளத்தின் உணர்வு ஒரு நிமிடம் மௌனித்த கொள்ளை கொண்டதோ கோல விழிகளை. கைவிரல் பிடித்து கால்நடை பயின்றும் தையலின் காதல் தரணியில் நிலைக்குமோ? உண்மை பேச்சுக்கள் உணர்வுடன் ஒன்றே பொன்னும் ஆணும் பெற்றிடும் இன்பம். மண்ணிலே காதலை மலரச் செய்திட என்னமோ என்று ஏற்ற பெற்றிடுவோம். நன்றி அன்பு கவிஞர். மீண்டும் பாவலர் சந்திப்போம். நன்றியில் கூறிக்கொண்டு மீண்டும் மீண்டும் அடுத்த கவியூடாக உங்களை சந்திப்பேன் என்று நான் கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். இது RJR மோகன். நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Canadian Tamil Kaathe.